ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் துபாயிலேருந்து ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, டைம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 4 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வெளியில் கிளம்புறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லீவு வந்து எனக்கு கொஞ்சம் நேரம் தான், போயிட்டு நான் சீக்கிரம் வந்துடணும். வாங்க எங்கே போகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சைடில் உள்ள அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரெண்ட் ரூம் தான் போகிறோம். போய் எங்கள் ஃப்ரெண்டு கூட வெளியில் போகலான்னு ஒரு பிளானு. எங்கேயோ லாங்கெலாம் போக முடியாது, சும்மா பக்கத்தில் ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா போயிட்டு 4 மணி நேரம் அதுக்குள்ளே ஓடிடும்.
அப்படியே ஒரு
ஒரு திரும்பி 7-8 மணிக்கெலாம் ரிட்டர்ன் வந்துடணும். வாங்க நம்ம எங்கே போகிறதுன்னு பார்ப்போம். அதே போல் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. போய் பழைய வீடியோலாம் பாருங்கள், ஷார்ட்ஸும் பாருங்கள். அதிகமாக இடையில வந்துக்கிட்டு இருக்கோம், அப்படியே கண்டினியூ பண்ணி பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மாலு உள்ளே வந்திருக்கோம். வாங்க அப்படியே உள்ளே போய் மழை பெய்யுது, அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க.
மாலில் வந்து
அதை பார்க்கத்தான் வந்திருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே பொக்கே ஷாப்பு ஃப்ரெஷ், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷு ஃபுல்லாக பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அரப்ஸு தான் அதிகமாக இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் KFC, McDonald அந்த மாதிரி கடை தான் அதிகமாக இருக்குது இங்கே. வாங்க நம்ம எங்கே உள்ளே போய் பார்ப்போம். மழை மேலேருந்து மழை பெய்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் தான் பிள்ளைங்க எல்லாம் நிற்கிறாங்க. இந்த காரை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே உள்ளே தாங்க இருக்குது. வண்டியை பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கு வண்டி. சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க, பழைய காலத்து வண்டி. இந்த இடத்துல தான் மழை பெய்யும். மேலே வந்து லைன் வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அப்படியே ப்ளூ கலர் லைட்டை போட்டு அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். வச்சுருக்கானோ பாருங்க, கருப்பு கலரு டீப்பு போட்டு மேலே செட் பண்ணி வச்சுருக்கானோ பாருங்க. இவ்வளோ ஈரமாக இருக்குது. உழுதா? ஆ, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கூட்டம் அவ்வளோ வந்துகிட்டு இருக்கு. இங்கே இந்த இடத்துல வந்து வெயில்ற அந்த ஹீட்டே தெரியல, செம்ம கூலிங்காக இருக்குது இந்த இடம். அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது.
இது ஒன்று வந்து கீழே தொங்குது, அதனால தான் நான் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இதே மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். வின்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சரியான கூட்டமாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு தான் இந்த இடத்துல. 5 ரூபா. வாங்க நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
மிக்ஸ் ஒன்று வெண்ணிலா சாக்லேட்.
இது நம்ம மிக்ஸ் வாங்குவோமா?
மிக்ஸ் வெண்ணிலா சாக்லேட்.
பார்த்தீங்கன்னா 3 ஐஸ்கிரீம் இருக்குது. வெண்ணிலா, சாக்லேட்டு ரெண்டும் மிக்ஸ் பண்ணுது. நம்ம வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணது வாங்குவோம். இப்போ நம்ம வந்து 2 மிக்ஸு வாங்கியாச்சு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதான் ரேட் அதிகம் தான், 5 ரூபா. வெளியில் பார்த்தீங்கன்னா 2 ரூபா தான். இங்கே வந்து 5 திரம்ஸ் வாங்குறாங்க. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். மெல்ட் ஆகிடுச்சு. வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சின்ன பிரிட்ஜு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகாக இங்கே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் கட்டி வச்சுருக்கானுல போகக்கூடாதுன்ட்டு. இது உள்ளே ஏறக்கூடாது, போகக்கூடாதுங்க. இந்த சின்ன பிள்ளைய பாருங்க, நானும் வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து உட்காந்தாச்சு ஒரு இடத்துல. எல்லாம் கொடை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே வேகமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சரியான மழை. உங்களை பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கும், வந்துக்கிட்டு இருக்கோம். அதோட வந்து ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இருக்கும். ஒரு அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இடத்த செட் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாம் நீங்களும் வாங்க. சார்ஜா லொக்கேஷன் வந்து முடிஞ்சுன்னா நான் கொடுக்குறேன், பாருங்கள். நீங்கள் கிளம்ப வாங்க. சரியான கூட்டம் வந்துருச்சு. ஏன் போமா, நேராக போவாங்க அப்படியே.
இந்த மலையில் நனைகிறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. எல்லாம் கொடையை பிடிச்சி. நம்ம வின்டேஜ் காரு. இந்த மாதிரி வந்தோடனே இங்கே பர்ஃப்யூம்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். We perfume துபாயில் இருக்குது இந்த கடை, எங்கே பார்த்தாலுமே இருக்குது. நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம் வாங்க. இது வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. 3 டேஸ் போட்டிருக்காங்க. 375 திரம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 67 திரம்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஏன் வேறு டேவிட் ஆஃப் தானே 125 ரூபா போட்டிருக்காங்க. டேவிட் ஆஃபும்
பெருசு பெருசே கிடைக்குமா? 120 ரூபாய்க்கு.
கேளுங்க அவர்கிட்ட. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டிலாம் நிறையா இருக்குது. இந்த பர்ஃப்யூம்லாம் பாருங்கள், சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் 314 திரம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 199 ரூபா. இந்த ஜாகா முஸ்லி உள்ளே போகலாமா? அதே போல் பார்த்தீங்கன்னா 675 திரம்ஸ் உள்ளது 420 ரூபா போட்டிருக்காங்க. எல்லாமே பாதிக்கு பாதி ரேட்டு. இது வந்து 84, 320 பார்த்தீங்கன்னா 84. இது வந்து லேடிஸ்க்குள்ள மாதிரி இருக்குது, உமன். இது வந்து 320 ரூபா 93. நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. இது வந்து 99 ரூபா உள்ளதெல்லாம் 35. இது நம்ம வீட்டில் கொளுத்தி வைக்கிற கேண்டிலே கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்குள்ளது இது. பார்த்தாச்சு, இப்போ நம்ம கிளம்புறோம். இதில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா 240லாம் 93. அதே போல் இந்த இடத்துலையும் போட்டிருக்காங்க. இது வந்து 120 திரம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 49. இந்த மூணும் சேர்ந்தது.
12 திரம்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ஏதோ நல்லா இருக்கான்னு பாருங்களேன். இது வந்து ஊது அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொளுத்தி வைப்பாங்க, அதுக்குள்ளது இது. இப்படி தான் இருக்கும், கருப்பாக இருக்கும். இதை லேசாக அதை உடச்சி நம்ம நெருப்பில் போட்டால் புகை வரும். முடிஞ்சு. இது இந்த கடை பேருனா we perfume. இது வந்து துபாய் எல்லாமே இருக்குது பிரான்ச்சு. நீங்கள் வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 நாளைக்கு போட்டிருக்காங்க ஆஃபரு. முடிஞ்சு. இங்கே ரைனிங் ரூமும் பக்கத்தில் இருக்குது. முடிஞ்சு இங்கேயே முடிஞ்சு இப்போ நம்ம கிளம்புறோம். வாங்க, அதோட நம்ம வேறு எங்கேயா போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பி மதினா மால் வந்தாச்சு. இது ஒரு மாலு. இங்கே ஒரு சின்ன வேலை இருக்குது உள்ள. வாங்க நம்ம அதையும் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம். இப்போ நம்ம ஷார்ஜாலேருந்து கிளம்பி துபாய் வந்தாச்சு. துபாயில் உள்ள மதினா மால் தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே வண்டியை பார்க்கிங் போட்டாச்சு. அப்படியே நம்ம உள்ளே போவோம். இங்கே பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்கு. 50% ஆஃபரு. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா புர்காலாம் பார்த்தீங்கன்னா 30 திரம்ஸ் தான், 40 திரம்ஸ்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து புர்கா எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 திரம்ஸ் தான். ஷாலு 10 திரம்ஸு. ஒன் ஜோனு. வாங்க உள்ளே போய் சும்மா பார்க்கலாம். எவ்ரி திங் வந்து 350 தான். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். மேக்கப் செட்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே வந்து 350.
இந்த கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம், யோனெக்ஸ். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த பேட்டு வந்து ரிப்பேர் பண்ண கொடுத்துருந்தோம், அதை வாங்கிட்டு அப்படியே போயிடுவோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஷட்டில் கார்க்கு பேட்லாம் வந்து ரிப்பேர் பண்ணுற இடம். நெட்லாம் போயிடுச்சுன்னா இங்கே தான் பின்னுவாங்க மிஷினை வச்சு. 270 திரம்ஸு. நம்ம ஊருக்கு அதுக்கு ஒரு 6000 மேலே காஸ்ட்லியான பேட்டு, எல்லா பேட்டும் இங்கே இருக்குது. இன்னும் வீட்டில் ரொம்ப லெஸ்ஸு, 360. ஊர் காசுக்கு 7000 ரூபா வரும். 7000 ரூபா, 7500 ரூபா வரும். இதில் ரேட்டு பாருங்கள், 1010 திரம்ஸ். ஊர் காசுக்கு 21,000 ரூபா சுச்சம் வருது இந்த பேட்டோட விலை. நெட்டு பின்னி கொடுப்பாங்க. இது வந்து ஃப்ரேமு தான். நம்ம வந்து எப்படி அவங்க கேட்குறோமோ அந்த மாரி அவங்க செட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது பேட்டு இங்கே. இந்த ஃப்ரேம் வந்து ஜப்பான்ற. நம்ம முடிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். நம்ம ரிப்பேர் பண்ணுறது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஷூ ஒரு காசுக்கு 6000 ரூபா, 6500 ரூவா வரும் இங்கே உள்ளது. அந்த நெட்டு நம்ம பார்த்தோம்ல அது. இதெல்லாம் பாலு.
இதோட நம்ம பேட்டை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay, bye.
Swimming, swimming, swim.